بسم الله الرحمن الرحيم.
இந்த வசனம் அல்லாஹ்வின் அளப்பரிய கருணையையும் அனைத்து உயிரினங்களின் வாழ்வாதாரம் அவனிடமே பொருந்தியிருப்பதையும் தெளிவாக விளக்குகிறது. இந்த வசனத்தின் முக்கியமான செய்திகள்: அல்லாஹ்வின் பொறுப்பு. பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் உணவு வழங்குவது என்பது அல்லாஹ்வின் நேரடி பொறுப்பு. அனைத்து உயிரினங்களின் உரிமை. மனிதர்கள் மட்டுமல்லாமல் பூமியில் வாழும் அனைத்து உயிரினங்களும் அல்லாஹ்வின் கருணையை பெறும் உரிமை உடையவை. இயற்கையின் சமநிலை. அல்லாஹ் இயற்கையின் சமநிலையை பேணி அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையானதை வழங்குகிறான். கடவுளின் அருள். இந்த வசனம் அல்லாஹ்வின் அருள் எல்லா இடங்களிலும் எல்லா உயிரினங்களிலும் நிறைந்திருப்பதை உணர்த்துகிறது. இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை: நன்றி. அல்லாஹ் வழங்கும் அனைத்து வரங்களுக்கும் நாம் நன்றியுடன் இருக்க வேண்டும். இயற்கையை பாதுகாத்தல். அல்லாஹ் படைத்த இயற்கையை பாதுகாப்பது நமது கடமை. அனைத்து உயிரினங்களின் மீதும் அன்பு. அனைத்து உயிரினங்களும் அல்லாஹ்வின் படைப்புகள் என்பதால் அவற்றின் மீது அன்பு மற்றும் கருணை காட்ட வேண்டும். இந்த வசனத்தை தினமும் நினைவுபடுத்துவதன் மூலம் நாம் அல்லாஹுடன் மேலும் நெருங்கி இயற்கை மற்றும் அனைத்து உயிரினங்களுடனான நமது உறவை மேம்படுத்திக் கொள்ளலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.